Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
பிப்ரவரி 1ஆம் தேதி மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்க நிலையில அனைவரோட எதிர்பார்ப்பும் நிதியமைச்சர் nirmalasitharaman மேல திரும்பி இருக்கு. வர இருக்கக்கூடிய பட்ஜெட் தாக்கல் முழு பட்ஜெட்டா இல்லாம இடைக்கால பட்ஜெட்டா இருக்கும். நாடாளுமன்றத்துல பட்ஜெட் கூட்டத்தொடர் ஜனவரி 31ஆம் தேதி தொடங்கும். இரு அவைகளோட கூட்டத்திலையும் இந்திய குடியரசுத் தலைவர் உரையோட ராஜ்யசபா மற்றும் லோக்சபா பட்ஜெட் கூட்டத்தொடர் துவங்கி அடுத்த நாள் மக்களவையில அடுத்த நிதியாண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். பொது தேர்தலுக்கு முன்பா பட்ஜெட் வர ஒரே காரணத்தால பொருளாதார வல்லுநர்களோட கணிப்புப்படி பிப்ரவரி 1ஆம் தேதி இடைக்கால பட்ஜெட்டா இருந்தாலுமே சில குறிப்பிடத்தக்க அறிவிப்புகளை எதிர்பார்க்கலாம்னு சொல்றாங்க. இந்த பட்ஜெட் அறிவிப்புல விவசாயிகள் முக்கிய டார்கெட்டா இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி அல்லது PM Kisan திட்டத்தின் கீழ் அரசு நேரடியா விவசாயிகளுக்கு வழங்கக்கூடிய தற்போதைய 6000 ரூபாய் தொகையிலிருந்து சுமார் 50% உயர்த்தி 9000 ரூபாய் வரைக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறதா பொருளாதார நிபுணர்கள் சிலர் கருத்து கணிப்புல தெரிவிச்சிருக்காங்க. அதே போல இந்த இடைக்கால பட்ஜெட்ல மத்திய அரசுடைய வீடு கட்டும் திட்டம், அதாவது PM Awas Yojana திட்டத்தின் கீழே புதிய விரிவாக்கமும் வேலைகளை உருவாக்குவதற்கான உந்துதலும் எதிர்பார்க்கப்பட்டதா பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. மத்திய அரசு கடந்த ஆண்டு பட்ஜெட் திட்டத்துல பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்துக்கு சுமார் 60,000 கோடி ரூபாய் அளவிலான பணத்தை ஒதுக்கீடு பண்ணினாங்க. இதனால இந்த பட்ஜெட் அறிக்கையில கூடுதலான தொகை ஒதுக்கீடு செய்ய அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே MGNREGS திட்டத்துக்கு மத்திய அரசு சார்பில் பட்ஜெட்ல ஒதுக்கப்பட்ட 60,000 கோடி ரூபாய் நிதியோடு கூடுதலா 14,524 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த இடைக்கால பட்ஜெட்ல மக்களை நேரடியா சென்றடையக்கூடிய இந்த மூன்று முக்கிய திட்டத்துல கூடுதல் நிதி ஒதுக்கப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. விவசாயம், சொந்த வீடு வாங்கும் மாத சம்பளக்காரர்கள், வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய MGNREGS திட்டம் ஆகிய மூன்றையும் தொடுவது மூலமா பெரும் பகுதி மக்களை சென்றடைய முடியும்னு மோடி அரசு திட்டம் திட்டிருக்கிறதா சொல்லப்படுது.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.